அழகர் கோயில். இந்த இறைவனின் உற்சவருக்கே அழகர் என்று பெயர். உலகில் இவர் அழகுக்கு நிகரான உற்சவ மூர்த்திகள் இல்லை என்பது அனைவரின் கருத்து. அதனால்தான் அதை கவர்ந்து போக நினைத்தார் மலையாள தேசத்தைச் சேர்ந்த மன்னன் ஒருவர். அந்த பணியை 18 மந்திரவாதிகளிடம் ஒப்படைத்தான். ஆலயத்துக்குள் மறைந்திருந்து மந்திரம் ஜபிக்க ஒரு மந்திர மையை பயன்படுத்தினர். அந்த மையை கண்களின் இமைகளில் பூசிக்கொள்ள அவர்கள் உருவம் மறைந்துவிடும். கயவர்களின் திட்டத்தை முறியடிக்க திருவுள்ளம் கொண்ட பெருமாள் கோயில் பட்டர் ஒருவரின் கனவில் தோன்றி மந்திரவாதிகள் குறித்து எச்சரித்து மறைந்தார். மறுநாள் காலை நிவேதனத்துக்கு வழக்கமாகச் செய்யும் பொங்கலில் அளவுக்கு அதிகமாக மிளகு சேர்த்து ஆலயம் முழுவதும் உருட்டி வைத்தார். பொங்கலின் வாசனையால் ஈர்க்கப்பட்ட மந்திரவாதிகள் அதை எடுத்துச் சாப்பிட்டனர். காரம் தாங்காமல் கண்ணீர் விட்டனர். கண்ணீரில் கண் இமைகளில் இட்டிருந்த மை அழிந்தது. மெய் அழிந்ததும் அவர்களின் மாய சக்தி மறைந்து அவர்களின் உருவமும் வெளிப்பட்டது. உடனே அங்கிருந்த காவலர்கள் அவர்களை பிடித்துக் கொன்று ஒவ்வொருவரையும் ஒரு படிக்கட்டில் புதைத்தனர். மந்திரவாதிகளுக்கு துணையாக வந்த காவல் தெய்வத்தையும் மந்திர சக்தியால் பிடித்துக் கட்டினர். அந்த தெய்வமோ அழகரின் அழகில் மயங்கி தான் இனி இங்கிருந்து அழகருக்கு காவல் செய்வதாகச் சொல்லியது. இன்றளவும் 18ஆம் படி கருப்பராக இருந்து அழகரை பாதுகாக்கிறார்.